ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மேகி எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் சாப்பிட எதுவுமே இல்லை, அதனால் மூன்று மேகி பாக்கெட் எடுத்திருக்கேன். அதை உங்களுக்கு வீடியோவில் காண்பிக்கிறேன். பசங்களுக்கெல்லாம் காலையில் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ருசியாக சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து மேகியை வந்து வெந்நீரில் வந்து வேக வச்சு எடுத்துக்குவோம். வெந்நீர் ஊற்றிருக்கேன். ஒரு சொம்பு அளவில் ஊற்றினா போதும். மூணு மேகியை அழகாக வேக வச்சிடலாம் வெந்நீரில். பசங்களாம் மேகின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி இல்லாமல் செஞ்சு கொடுக்கலாம் சும்மாவே. நாங்கள் காய்கறி போட்டு உங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு காண்பிக்க போகிறோம். இதே மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேகி வந்து நல்லா வெந்நீரில் வேகட்டும். இதே மாதிரி உடச்சி விடுங்க. நல்லா வெந்து மூடிட்டோம். மேகி நல்லா வெந்துருச்சு. இது வந்து ஒரு வடிகுடையில் வடிகட்டி எடுத்துருவோம். தண்ணியோடு போட்டால் நல்லா இருக்காது, அதனால் நல்லா வடிகுடையில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எது செஞ்சாலும் நல்ல எண்ணெயில் செய்யுங்க. வயிற்று வலிலாம் வராது. பசங்களுக்கு காயிற வெயிலுக்கு சூட்டை தணிக்கும். அதுக்காக நான் நல்லெண்ணெய் செய்கிறேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அது நல்லெண்ணெய் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்குங்க. பசங்கள்லாம் வெங்காயம் வதங்காமல் இருந்தாக்க பொறுக்கி போட்டுருவாங்க. அதுக்காக நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதை சிறுசாக கட் பண்ணி போட்டுக்குவோம். ஒரே ஒரு பச்சை மிளகா நீள் வாட்டத்தில் போட்டிருக்கேன். வேணாண்டா எடுத்து போட்டுடலாம், பசங்களுக்கெல்லாம் உரைக்க அதுக்காக நீள் வாட்டத்தில் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி எடுப்போம். பீன்ஸ் வந்து அஞ்சு பீன்ஸ் எடுத்துருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா பொடியாக கட் பண்ணி கழுவி எடுத்ததை போட்டு வதக்கிடலாம். வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதங்கிட்டோங்க. கேரட் வந்து ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். அதை கழுவி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அது எண்ணெய் நல்லா வதக்கலாம். மேகி செய்ய தெரியாதவங்களாம் இதே மாதிரி ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகும். சால்ட் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேண்டாம் கல் உப்பு கூட போட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்க பாருங்கள். கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கலாம். கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். நல்லா வதக்குங்க. வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வெந்துடுங்க. அதுக்காக நல்லா வதக்குங்க.
மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கங்க. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா வதக்குங்க. தண்ணி ஊற்ற போதில் எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுங்க. அதில் இருக்கிற மேகியில் இருக்கிற மசாலாவே போட்டுக்கலாம், வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. ரெண்டு பாக்கெட்டு போட்டுருக்கேன், மூணு பாக்கெட்டு போடல, ரெண்டு பாக்கெட் போடுறேன். நல்லா வதக்குங்க, அப்போது மசாலா வாசனை வந்துடும். வேக வச்சு மேகி வெஜிடபிள்ஸோடு போட்டு கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா கிளறுங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கெல்லாம் இதே மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா எல்லாம் மிக்சிங் ஆகிடுச்சு பாருங்கள். ஃபாஸ்ட் ஃபுட்லேயே இது சீக்கிரமாக செய்யக்கூடிய ஃபுட்டுங்க இது. சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நீங்களே இதேமாதிரி செய்து பசங்களுக்கெல்லாம் கொடுங்க, நம்மளும் சாப்பிட்லாம். நல்ல வாசனை மணமாக மேகி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்தா அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.